வணக்கம் மக்களே, இளம் வீரருக்கு கிடைத்த வாய்ப்பு KOHLIயால தான் இது எல்லாமே அப்படின்ற மாதிரி ரொம்ப நெகிழ்ச்சியா பேசியிருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையேயான முதல் டெஸ்ட் போட்டியில இந்தியா 28 ரன்கள் வித்தியாசத்துல தோல்வியை தழுவியிருக்காங்க. சொந்த மண்ணுல தோத்தது ரசிகர்களுக்கு பெரிய ஏமாற்றமா தான் இருந்தது. முதல் இன்னிங்ஸ்ல சொதப்பின இங்கிலாந்து அணி ரெண்டாவது இன்னிங்ஸ்ல முழிச்சுக்கிட்டாங்க. ஆனா இந்திய அணி பாத்தீங்கன்னா ரெண்டாவது இன்னிங்ஸ்ல படு சொதப்பலா ஆடிட்டாங்க. அதுவே தோல்விக்கு காரணமா அமைஞ்சிருச்சு. அதன் காரணமா இப்போ பிளேயிங் 11ல மாற்றத்தை கொண்டு வந்திருக்காரு rohit sharma. அது மட்டும் இல்லாம ரவீந்திர ஜடேஜா, KL ராகுல் ரூல்ட் அவுட் ஆயிருக்காங்க. ஜடேஜாவுக்கு பதிலா sarfraz khan அணிக்குள்ள இடம்பெற போறாரு. இவர் பாத்தீங்க அப்படின்னா லோக்கல் போட்டிகள்ல ரொம்ப சிறப்பா ஆடக்கூடியவர். அதனாலதான் இந்த டெஸ்ட் போட்டியில வாய்ப்பு கிடைச்சிருக்குது. இதை பத்தி sarfraz khan பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வாய்ப்பு கொடுத்த rohit sharmaக்கு ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரோஹித்தை தாண்டி KOHLIக்கு தான் ரொம்ப பெரிய நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. KOHLI தான் என்னோட ரோல் மாடல். RCBல ஒரு தடவை ஆடும்போது அவர்கிட்ட நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டேன். அவர் எனக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. தன்னோட இந்த நிலைமைக்கு காரணம் KOHLI தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதோட இப்பவும் டீம்ல நான் இடம் பிடிக்கிறதுக்கு KOHLIயோட பங்களிப்பு அதிகமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ரோஹித் எனக்கு வாய்ப்பு கொடுத்திருந்தாலும் நான் ஃபார்ம் அவுட்ல இருந்த போதுல இருந்து இப்ப வரைக்கும் என்னை சப்போர்ட் பண்றது virat kohli தான். அவர் கூட டீம்ல சேர்ந்து ஆடுறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு sarfraz khan. நன்றி, வணக்கம்.